ஆனா டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவங்கள சந்திச்ச பிறகுதான் கட்சியில இருந்து நீக்கப்பட்டாரு.
அவர் கட்சியை விட்டு போல. இல்ல அதுதான் சொல்றேன் நான். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாரு. ஆமா, நீங்க கட்சிக்கு விசுவாசம் இல்லாம கட்சியினுடைய அந்த கோட்பாடுகளுக்கு எதிராக செயல்பட்டா யாரா இருந்தாலுமே நீக்குவாங்க தான். ஏன்னா செங்கோட்டையன் வந்து இப்போ போய் தாவேக்கால சேர்ந்தார்ல, அது பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு.
ஆமா.
அதிமுகல இருந்து போய் சேர்ந்துட்டாரு. அதி அதிமுகல இருந்து போய் சேரல, அவர் அதிமுகல இருந்து வெளியேத்திட்டாங்க அவரு.
ம்.
வெளியேற்றப்பட்ட நபர் தான் போய் சேர்ந்தார் அவரு. நீங்க செந்தில் பாலாஜி வந்து பவர் செக்டாருங்க.
குடுத்திருக்காங்கல்ல.
இப்ப அண்ணன் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு கொங்கு மண்டலம் ஃபுல்லாவே வந்து அவர் திமுக பணம் செலவழிக்காம அவர் பணத்தை வச்சு அவர் சமாளிச்சிருப்பாரு.
ம்.
இந்த பத்து பத்து ரூபாய் வாங்கி நீங்க பல லட்சமா சேர்த்து வச்சிருக்காங்க, பல கோடியா சேர்த்து வச்சிருக்காங்க.
ம்.
அப்ப செந்தில் பாலாஜி ஒரு பவர் செக்டார், செங்கோட்டையன் பவர் செக்டார் கிடையாது. இவர் பாக்கெட்ல இருந்து பத்து ரூபாய் எடுத்து செலவு பண்ண மாட்டாரா? எனக்கு அதிமுக சார்ந்தவர் என்கிட்ட சொன்னது, ஒரு ரூபாய் எடுத்து அந்த நபர் செலவு பண்ண மாட்டாரு, சும்மா கட்சி ரொம்ப காலமா இருக்காருன்றதுக்காக ஓடிட்டு இருக்காருன்றதுக்காக ஒரு பவர் செக்டர்லாம் கிடையாது. இப்போ தாவேக்கெல்லாம் பெருமையா பேசிட்டு இருக்காங்க, எங்களுக்கு ரெண்டு எம்எல்ஏ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ஒன்னு எங்க தலைவர், இன்னொன்னு வந்து செங்கோட்டையன்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
ப்ரோஸ், அவர் ஒரு ரூபாய் செலவு பண்ண மாட்டார் ப்ரோ. அவரை நம்பி நீங்க வந்து ஃபயர்லாம் விட்டுட்டு இருக்கீங்க. நீங்க வட மாவட்டத்துல பர பரவலான பெருவாரியான வாக்குகள் பாத்தீங்கன்னா பழைய சமூக மக்களுடைய வாக்குகள் செதறாம வந்து உங்களுக்கு வந்து திமுகவுக்கு வந்து விழுந்துச்சு. ஆனா அதே சமயம் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு எடப்பாடி பழனிசாமி அப்ப நிறைவேற்றுறதுனால இதே சமூக மக்கள் வந்து அதிமுக ஓட்டு போட்டிருக்காங்க. அதையுமே நீங்க வந்து பார்க்கணும்.
பெரியார் அவர்கள் மறைந்து தந்தை பெரியார் அவர்கள் மறைந்து போன தமிழ்நாட்டில் யாருடைய பெயருக்கும் பின்னால் ஜாதி பெயர் போட்டுக் கொள்வதில்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திலுமே நீங்க எடுத்து ஜாதி பெயரை போட்டுக் கொள்ளாத மக்கள் இருப்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான். இதுதான் சுயமரியாதை இயக்கத்துடைய மிகப்பெரிய வெற்றி. எஸ் ராஜ்கவுண்டர் அவர்களே, சகோதரர் ராஜ்கவுண்டர்.
சாதி பெயரை போட்டுக்கொள்ளாமல் இருப்பதுதான் சுயமரியாதை இயக்கத்திற்கும் பெரியாருக்கும் கிடைத்த வெற்றி என்று சனாதனத்தை வீரருக்கு வந்து அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வந்து சொல்றாரு. இவங்க இப்படிதான் இருப்பாங்க, இது மாறுதலுக்குரியது அல்ல, மாற்ற மாற்றவே முடியாத ஒன்றுதான், அழியாத ஒன்று, நிலையான ஒன்றுதான் சனாதனம். சரிங்களா? அப்போ திமுகவுல திரு ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்தை தவிர வேற யாருன்னா ஒருத்தர் முதலமைச்சர் ஒருத்தர் கனவாவது காண முடியுமா? கனவு காண்றதோட உரிமை கிடையாது உங்களுக்கு. அதுதான் சனாதனம். இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தின்படி பதவி ஏற்றக்கூடிய துணை முதலமைச்சர் நீங்க. ஒரு துணை முதலமைச்சர் போயிட்டு சாதி சங்க மாநாட்டில் பங்கேற்கிறீங்கன்னா இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு முன்னுதாரணம்.
ம்.
இவர் தான் போயிட்டு பெரியார் வாழ்க, பெரியார் வழியில் சாதி ஒழிச்சுன்னு சொல்றீங்க. சாதிலாம் ஒன்றும் ஒழிக்கல. இவங்களுக்கு வாக்கு வேணும் என்ற ஒற்றை காரணத்திற்காக சமுதாயத்தில் சாதியை ஊக்குவிக்கக்கூடிய சாதியவாதிகளோட கூட்டணி வச்சிருக்காங்க. திமுக கூட்டணி இருக்குது இல்லை, இவங்க சொல்றாங்க மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சொல்லிட்டு, அது கிடையாது, சாதி கூட்டணி அது.
ஆமா. ம்.
உடனே விசிகாவை மென்ஷன் பண்ண நினைக்காதீங்க. பட்டியல் சமூக மக்கள் வந்து ஒரு அணியாக திரண்டு கட்சியாக மாறுவதற்கோ, இங்க இருக்கக்கூடிய ஆதிக்க சாதிகள் தங்களுடைய சாதியை பாதுகாக்க தோற்றுவதற்கோ நிறைய வித்தியாசம் இருக்கு. ஆனா நாராசா ஒரு முறை சொல்றாரு, நான் வந்து தனி தொகுதி எம்பி தான் நானு, ஆனா என் தொகுதியில ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா நான் போயிட்டு பட்டியல் சமூக மக்களுக்கு ஆதரவாக நிக்க மாட்டேன், ஏன்னா நான் திமுக, நான் உதயசூரியன் சின்னம், நான் நிக்க மாட்டேன் சொல்றாரு.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் பிரதாப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ அதிமுகவை சேர்ந்த தங்கமணி அவர்கள் அமைச்சர் முத்துசாமி அவர்களை சந்திச்சிருக்காரு. அது பெரும் பேசும் பொருளாக மாறி இருக்கு. தற்போதுதான் அதிமுகவை சேர்ந்த செங்கோட்டையன் அவர்கள், அதாவது அதுல இருந்து வெளியேற்ற பிறகு தாவேக்காவில சேர்ந்திருந்தாரு. இப்போ இந்த சந்திப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது ஒரு சாதாரண ஒரு சந்திப்பு தான். இந்த சந்திப்புக்காகவே வந்து அவர் போயிட்டு திமுகல இணைஞ்சிருவாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் அந்த அளவுக்கு ஏற்புடையதா இல்லை. இப்போ அதிமுகலேருந்து செங்கோட்டையன் போறாருன்னா செங்கோட்டையன் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். நீங்க அதை புரிஞ்சுக்கணும். அவர் கட்சியை விட்டு போல.
ஆனா டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவங்களை சந்திச்ச பிறகுதான் கட்சியில இருந்து நீக்கப்பட்டாரு.
இல்ல, அதுதான் சொல்றேன் நான். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். ஆமா, நீங்க கட்சிக்கு விசுவாசம் இல்லாம கட்சியினுடைய அந்த கோட்பாடுகளுக்கு எதிராக செயல்பட்டா யாரா இருந்தாலுமே நீக்குவாங்க தான். ஏன்னா செங்கோட்டையன் வந்து இப்போ போய் தாவேக்கால சேர்ந்தார்ல, அது பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு.
ஆமா.
அதிமுகலேருந்து போய் சேர்ந்துட்டார். அதி அதிமுகலேருந்து போய் சேரல, அவர் அதிமுகலேருந்து வெளியேற்றிட்டாங்க. அவரு வெளியேற்றப்பட்ட நபர் தான் போய் சேர்ந்தார் அவரு.
ம்.
நீங்க என்னவோ அதிமுகல இருந்து டைரக்டா இவரே விலகிட்டு போய் சேர்ந்த மாதிரி அப்படிலாம் கிடையாது. அவங்க வெளியேற்றினாங்க, வேற வழி எங்கேயும் தெரியல. இப்போ திமுகவுக்கு போனால் அவர் அவருக்கு வயசு எழுபது வயசு மேலே இருக்கும். இது இப்போ போயிட்டு அவர் திமுகவில் போயிட்டு உதயநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்கன்னு சொன்னால் அவருக்கே கொஞ்சம் கொஞ்சம் அவமானமாக இருக்குல்ல.
ம்.
என்னடா நம்ம இவ்வளோ சர்வீஸ் இருக்குது நமக்கு, இத்தனை வருஷமா நம்ம இருக்கிறோம், வந்து பரவாயில்லன்னு அவர் நினைக்கிறாரு.
அப்ப விஜய் வாழ்கன்னு சொன்னா?
இது நீங்கள் அந்த கேள்வி அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ம்.
என்னன்னா, எங்க விஜய் வந்து நீங்கள் பாப்புலாரிட்டி ரீதியாகவும் பார்த்தாலும் சரி, உதயநிதியை விட பெரிய பிம்பம் விஜய்க்கு இருக்கு. அதை நீங்க விஜயுடைய அரசியல் எனக்கு வந்து மாற்று கருத்து இருக்குது, விஜயுடைய அந்த குழப்பமான கொள்கைகள் எனக்கு மாற்று கருத்து இருக்குது.
சரி. ம்.
ஆனா உதயநிதியை விட செல்வாக்கு மிக்கவர் விஜய், அதில் நமக்கு மாற்று கருத்து கிடையாது. சரி பரவாயில்ல, இப்போ நம்ம திமுகவில் போய் ஒரு சேரான்னு வச்சுக்கோங்களேன், இவருக்கெல்லாம் வந்து உடனே வந்து என்ன அமைச்சர் கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது திமுக வருமா வரலையான்னு கூட தெரியாது.
ஆனா செந்தில் பாலாஜி அவர்களும் அதிமுகல இருந்து திமுக வந்த பிறகு அவருக்கு அமைச்சர் பதவியெல்லாம் கொடுத்திருக்காங்கல்ல.
இல்லை, செந்தில் பாலாஜி வந்து பவர் செக்டாருங்க. இப்போ அண்ணன் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு கொங்கு மண்டலம் ஃபுல்லாகவே வந்து அவர் திமுக பணம் செலவழிக்காம அவர் பணத்தை வச்சு அவர் சமாளிச்சிருப்பாரு.
ம்.
இந்த பத்து பத்து ரூபாய் வாங்கி நீங்க பல லட்சமா சேர்த்து வச்சிருக்காங்க, பல கோடியா சேர்த்து வச்சிருக்காங்க.
ம்.
அப்ப செந்தில் பாலாஜி ஒரு பவர் செக்டார், செங்கோட்டையன் பவர் செக்டார் கிடையாது.
இப்போ செந்தில் பாலாஜி நினைத்தால் கொங்கு மண்டலத்துல ஒரு முக்கியமான விஷயத்த பண்ண முடியும். அவருக்கு வந்து அவ்வளவு பெரிய செல்வாக்கு அங்க இருக்குது.
சரி. ம்.
செங்கோட்டையனுக்கு அப்படி கிடையாது.
ஆனா தவெக தரப்புல இருந்து தாவேக்கால சேர்ந்த பிறகு தாவேக்காவினர் என்ன சொன்னாங்கன்னா, அதிமுகல இருக்கும்போது கிட்டத்தட்ட எட்டு முறை வந்து சட்டமன்ற உறுப்பினரா இருந்திருக்காரு. அப்ப கொங்கு மண்டலத்தினுடைய ஒரு முகமாக தான் செங்கோட்டையன் அவர்கள் இருக்காரு. இதுதான் நமக்கு வந்து ஒரு பலமா பார்க்கப்படுதுன்னு சொல்லியிருந்தார்ல.
இல்லைங்க, செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஆளுமை மிக்க பர்சனாலிட்டியே முதல்ல கிடையாது.
ம்.
நீங்க அவருடைய அந்த எடுத்து பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அவருக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுக்கல.
சரி.
ரெண்டாவது இவருக்கு தலைமை நிலை செயலாளர் பதவி கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அதே பதவியை அவர்கிட்ட இருந்து எடுக்கிறாங்க. ஏன்டான்னா அவருக்கு குறைந்தபட்ச நேர்மை இல்லை, குறைந்தபட்ச விசுவாசம் இல்லைன்ற காரணத்துக்காக தான் அவர்கிட்ட அமைச்சர் பதவியும் அம்மையார் ஜெயலலிதா கொடுக்கல.
ம்.
அவருக்கு கொடுத்திருந்த தலைமை நிலை செயலாளர் பதவியுமே வந்து எடுக்கிறாங்க. இவர் வந்து அரசியலிருந்து ஓரங்கட்டப்பட்ட ஒரு நபர். இவர் சொல்றாரு இல்லையா, நான் தான் சீனியர் சொல்லிட்டு. ஆமா, எடப்பாடி பழனிசாமியோட இவர் தான் சீனியர். ஆனா ஏன் உங்களால பொதுச் செயலாளர் ஆக முடியல? உங்களுக்கு அதுக்கான கேப்பபிள் கெப்பாசிட்டி இல்லை. இப்போ ரொம்ப நாளா ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்றதுக்காகவே அவங்களுக்கு வந்து ஆக்கிட முடியாது இல்லையா? அதுக்கான தகுதின்னு ஒண்ணு இருக்கு. உங்களை ஏற்றுக்கொள்ள
நீங்க தகுதி இல்லைன்றீங்க, அவருக்கு வந்து முதல்வர் ஆகக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்துச்சுன்னு அவர் சொல்லியிருக்காருல்ல.
இல்ல, அதாவது நீங்க ஒண்ணு எடுத்து பார்க்கணும். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மறைந்த பிறகாக முதலமைச்சரா யார் யாரை தேர்ந்தெடுக்கலான்றப்போ அங்க சசிகலா அவருடைய கை தான் ஓங்கி இருந்துச்சு. அவங்க யாரை கை காட்டுறாங்களோ அவங்க தான் முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. நம்ம வரலாற்றை வந்து மறுக்கல.
ம்.
ஏன்னா அவங்க வந்து அவங்களோட தோழியா இருந்தாங்க அப்படின்ற பட்சத்துல சில விஷயங்கள் நடந்துச்சு.
சரி. ம்.
அப்போ ஓபிஎஸ் அவர்களே வந்து டக்குன்னு அந்த ஒரு குறுகிய காலத்துல வந்து ஏன் தேர்ந்தெடுத்தாங்கன்னா, ஏற்கனவே அம்மையார் ஜெயலலிதா அவர்களே வந்து ஓபிஎஸ் அவர்களை முதலமைச்சர் ஆக்கியிருக்காங்க. சரி சென்றப்ப ஆக்கியிருக்காங்க. ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லி பேர் வாங்கின ஒருத்தர் தான் அவர்.
ம். ம்.
ரெண்டாவது அங்க என்ன ஒரு பெரிய சிக்கல்னா, முக்குலத்தோர் சமூகத்திற்கு மட்டுமே நீங்க ஏன் வந்து முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்பு தரீங்க? சசிகலா அவர்களும் முக்குலத்தோர் சமூகம் மட்டும்தான் ஒரு பவர் செக்டரா இருக்கிறாங்க.
ஆமா. ம்.
அப்போ கவுண்டர் சமுதாயத்துக்கு ஒரு பிரதிநிதித்துவத்தை தாங்கன்றப்போ அந்த லிஸ்ட்ல தம்பிதுரையோட பேரும் வருது. நீங்க சொன்ன மாதிரி செங்கோட்டையன் பேரும் வந்து இருக்கலாம். இதையெல்லாம் தாண்டி எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன் வருதுன்னா, இவர்களை காட்டிலும் அவர் அங்க வந்து ஆளுமை மிக்கவரா சசிகலா அவர்களுக்கே தெரிஞ்சிருக்காங்க. அந்த ம-, அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் ஏத்துட்டு இருக்காங்க. நீங்க சீனியரா இருக்காங்கன்ற ஒரு காரணத்துக்காகவே கொடுத்துட முடியாது இல்லையா? தமிழ்நாட்டுல அப்படி பார்த்தா வந்து அன்றைக்கு இருந்த காலகட்டத்துல திரு கருணாநிதி அவர்களை விட மிகப்பெரிய சீனியர்கள்லாம் இருந்தாங்க. எப்படி அவர் முதலமைச்சர் ஆகிறாருன்னா அவருக்கு அதுக்கான ஒரு எல்லாத்தையும் கவரக்கூடிய ஒரு பங்கு இருக்குது. எம்ஜிஆருடைய ஆதரவு வந்து இருந்துச்சு. அவரை வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு வயசுக்குள்ள வந்து அவர் சிஎம்மா வந்து ஆகிட்டார் இல்லையா? அதுதான் முக்கியம். நீங்க ச-, வயசு மட்டுமே வந்து ஒரு அனுபவமா கருத முடியாது. ரெண்டாவது, இவர் வந்து நீங்க செந்தில் பாலாஜிலாம் ஒப்பிடாதீங்க. இவர் பாக்கெட்ல இருந்து பத்து ரூபாய் எடுத்து செலவு பண்ண மாட்டாரா? எனக்கு அதிமுக சார்ந்தவர் என்கிட்ட சொன்னது, ஒரு ரூபாய் எடுத்து அந்த நபர் செலவு பண்ண மாட்டாரு, சும்மா கட்சியில ரொம்ப காலமா இருக்காருன்றதுக்காக ஓடிட்டு இருக்காருன்றதுக்காக ஒரு பவர் செக்டர்லாம் கிடையாது. இப்போ தாவேக்கெல்லாம் பெருமையா பேசிட்டு இருக்காங்க, எங்களுக்கு ரெண்டு எம்எல்ஏ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, ஒண்ணு எங்க தலைவர், இன்னொன்னு வந்து செங்கோட்டையன்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
ப்ரோஸ், அவர் ஒரு ரூபாய் செலவு பண்ண மாட்டார் ப்ரோ. அவர் நம்பி நீங்க வந்து ஃபயர்லாம் விட்டுட்டு இருக்கீங்க. அவர் ஒரு பவர் செக்டரே கிடையாதுங்க. அவர் வந்து அரசியல் இருந்து ஒரு கழித்து கட்டப்பட்ட ஒரு நபரா தான் நான் பாக்குறேன். நான்
ம்.
சரி, இப்போ ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆஹ் அதிமுக மீது வந்து ஒரு அதிருப்தியால தான் இருக்காங்க. அடுத்து இவங்க வந்து தவெகவில் இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
இல்லை, ஓபிஎஸ் வரமாட்டார். நீங்கள் சொல்லக்கூடிய இல்லை, அவர் எனக்கு தெரிஞ்ச என்னன்னா எப்படியாவது என்டிஏக்குள்ளே திருப்பியும் போகிறதுக்கான அந்த முயற்சியை தான் ஈடுபடுவார்.
தனி கட்சியும் ஆரம்பிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
அவருக்கு ஏதாவது ஒரு தொகுதி வந்து என்டிஏ வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, ஓபிஎஸ்லாம் விஜயோட தலைமையெல்லாம் ஏற்றுக்க மாட்டாருங்க. நான் முழுசாக நம்புறேன். நான் அவர் திமுக கூட வந்து சேர்ந்துருவாரே தவிர விஜயுடைய தலைமையெல்லாம் ஏற்றுக்க மாட்டாருன்னு நம்புறேன்.
ம்.
டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா விஜய் போகிறதுக்கான எல்லா கதவுகளையும் தட்டிகிட்டே இருக்காரு.
ம்.
கேப் கடிச்சா உள்ள நுழைஞ்சிடலான்ற மாதிரி பார்க்குறாரு. ஆனால் என்னன்னா இவங்க அதை எப்படி கையாளுறாங்கன்னு தெரியல. ரெண்டாவது, அவர் ஒரு டிமாண்ட் முக்கியமாக வைக்கிறாரு. என்டிஏவுடைய கூட்டணியில் இபிஎஸ் தலைமையேற்றா, முதலமைச்சர் பட தலைமையேற்றா நாங்கள் வரமாட்டோம், அவரை தான் தலைமைன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அப்போ நீங்கள் வரமாட்டேன் அங்கே விஜய் கிட்ட போகிறதுக்காக சும்மா இந்த காலத்தை வந்து விரயம் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அவர் விஜய் கிட்ட வந்து கண்டிப்பாக போயிடுவார். இங்கே திரு கமலஹாசனுடைய கட்சிக்கு வந்து திரு சரத்குமார் போனார் இல்லையா, அது ஆரம்பிச்ச புதுசில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பது தொகுதிக்கு மேலே கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா. ம்.
பாதி தொகுதி எடுத்து திருப்பி கொடுத்துட்டாரு, என்னால் முடியாது, என்கிட்ட ஆட்கள் இல்லை சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் டிடிவி நிலைமைலாம். நீங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இப்போ இவர்கிட்ட நீங்கள் ஒரு ஐம்பது தொகுதி அறுபது தொகுதி கொடுக்குறனா கூட அது வேஸ்ட்டு தான், ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா டிடிவி தினகராலே ஜெயிக்க முடியல. இப்போ இவங்கெல்லாம் வந்து கூட்டணி வச்சா மட்டும் ஜெயிச்சுட்டு போகிறாங்களா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இவங்க திருப்பியும் எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுட்டு டிடிவி தினகரன் உள்ளே வந்தால் அந்த பழைய அதிமுகவுடைய ஓட்டு, அந்த காஸ்ட் ஓட்டு இதெல்லாம் சேர்ந்து வேணால் வெற்றி வாய்ப்பு ஏற்படுத்தும்.
ஆனா பாஜக கூட்டணியில வந்து டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வந்து கூட்டணியில வைக்கும் போது அவங்களுடைய வாக்கு வங்கி அதிகரிச்சுது இல்லையா?
விஜய் நம்பிலாம் போனா
அப்ப தவெக கூட போன இண்டிவிஜுவலா இல்ல இல்ல கூட்டணியோடைய வாக்கு வங்கி மொத்தமா சொல்றேன் அதிகரிச்சுது.
யாருடைய இண்டிவிஜுவலாக சொல்கிறீங்களா?
அப்போ வந்து தா இவங்க ரெண்டு பேரும் வந்து தவெக கூட போனாங்க அப்படின்னா ஒரு பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியா பார்க்கப்படும்ல.
இல்லைங்க, நீங்கள் திருப்ப திருப்ப இது எங்கே வந்து நிற்கும்னா, டிடிவி தினகரனுக்கு பார்த்தீங்கன்னா முக்குளத்தோட செல்வாக்கு இருக்குது, ஓபிஎஸ்க்கு வந்து முக்குளத்தோட செல்வாக்கு இருக்குன்னு சொல்கிறீங்க.
ம்.
முக்குலத்தோர் செல்வாக்கு உள்ளபடியே இருந்திருந்தா அது அவங்களுக்கு லாஸ்ட்டாக நடந்த தேர்தலிலே பிரதிபலிச்சிருக்கணும். அப்படிலாம் பிரதிபலிக்கல. முக்குலத்தோருடைய செல்வாக்குன்றது இன்னைக்கு வெறுமனையாக நம்ம இவரை மட்டுமே சுருக்கிட முடியாது. அதிமுகவில் இன்னைக்கு பல அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க, எம்பி எம்எல்ஏஸ்லாம் வந்து இருந்தவங்களாம் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கும் செல்வாக்கு தான் இரு இருக்கு. இவங்க வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களோடு இருந்தாங்க, அந்த குடும்பத்தோடு அட்டாச்சாக இருந்தாங்கன்ற காரணத்துக்காகவே இவங்களுக்கு சமுதாயத்துடைய ஓட்டு எல்லாமே வந்து அர்த்தம் கிடையாது. அப்படி பார்த்தா திமுக யாருமே இல்லையா? திமுக முக்குளத்தோட வாக்கு இல்லைன்னு சொல்லிட்டா ஒத்துக்குமா நம்ம? இன்னைக்கு அண்ணன் கருணாஸ்லாம் வந்து மூச்சை பூச்சி கத்திருக்கிறாரு, உதயநிதி முதலமைச்சராக நான் விட மாட்டேன் சொல்லிட்டு. அப்போ அவர்லாம் என்ன சமூகம்? பேரே பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் புலிப்படன்னு வச்சிருக்காரு.
ஆனா ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி தினகரன் அவர்களையும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு முக்குலத்தோர் அந்த பகுதியில அவங்களுடைய வாக்கு வங்கி வந்து குறைஞ்சிருக்கு. முன்னாடி தேர்தலோட இந்த தேர்தலை வந்து நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா.
இல்லை, அது வந்து உங்களுக்கு கம்பேரிட்டிவ்லி நீங்கள் திமுக ஓட்டு போட்டாங்கன்னு ஏன் பார்க்கக்கூடாது? நீங்கள் இவங்களுக்காக குறைஞ்சதுன்னு பார்க்காதீங்க. நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் என்பது ஒரு பெரிய பிரதானமான ஒரு வாக்கு. அது எதுக்கு வந்ததுன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு.
ஆனா அந்த பகுதியில மட்டும் அவங்களுடைய வாக்கு வங்கி குறைஞ்சிருக்குல்ல.
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். அப்படி பார்த்தா வட மாவட்டங்களில் முழுக்க முழுக்க வந்து திமுக தான் ஓட்டு போட்டாங்க. அப்போ வட மாவட்டத்தில் இருக்க பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பறையர் சமூக மக்களும் வன்னியர் சமூக மக்களும் அதிமுக வந்து கேஸ்ட் ரீதியாக பார்த்து ஒதுக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது. எங்க ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமான பிரதி ஓட்டினுடைய பிரதிபலன் வந்து அப்படி பிரதிபலிக்கும்.
அப்ப விசிகா வந்து திமுக கூட்டணியில இருந்திருக்கு, அதனால அவங்களுடைய வாக்கு அங்க போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இல்லை, அது நம்ம சொல்லலாம். ஏன்னு கேட்டால் நீங்கள் அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான அந்த வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் கிடையாது. வெற்றி வாய்ப்புக்கு ரொம்ப குறைஞ்ச அளவில் தான். அது ஒன்றும் பெரிய அப்படியே மிகப்பெரிய அளவில் டிஃப்ரெண்ட் அப்படிலாம் சொல்ல முடியாது. நீங்கள் வட மாவட்டத்தில் பர பரவலான பெருவாரியான வாக்குகள் பார்த்தீங்கன்னா பழைய சமூக மக்களுடைய வாக்குகள் செதறாமல் வந்து உங்களுக்கு வந்து திமுகவுக்கு வந்து விழுந்துச்சு. ஆனால் அதே சமயம் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு எடப்பாடி பழனிசாமி அப்போ நிறைவேற்றுறதுனால இதே சமூக மக்கள் வந்து அதிமுக ஓட்டு போட்டிருக்காங்க. அதையுமே நீங்கள் வந்து பார்க்கணும். அதனால ஓபிஎஸ் டி வன்னிய சமூக மக்கள் அதிமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டாங்க.
யாரும் வன்னியர் சமூக மக்களை சொல்றீங்க.
அவங்க அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம்
ஆனா இதே பேக்ட்ராப் தான் வந்து முக்குலத்தோர் சமூகத்திற்கு இவங்க வந்து இடஒதுக்கீடு வந்து கொடுத்ததுனாலதான்.
இல்லை, அதுதான் நீங்கள் அதுதான் நீங்கள் நீங்கள் சொல்றது ரொம்ப ரைட் வேல்யூவான பாயிண்ட் தான் அது.
ம்.
ஸோ அந்த முக்குலத்தோரை விட அப்படிதான் போகாமல் போச்சே தவிர, இப்போ நீங்கள் சொல்றீங்க தெரியுமா, இது வேல்யூவான பாயிண்ட்டு. இவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க, நமக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றது ரொம்ப வேல்யூவான பாயிண்ட். ஆனால் ஓபிஎஸ்ஸும் டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா சமுதாயத்தினுடைய ஒரு பெரிய ஒரு ஸ்டார் போல நிறுத்ததெல்லாம் அது ஓட்டுல பிரதிபலிக்கிறேன்னு பார்க்குறேன் நான்.
ம். இப்போ நீங்க கடந்த வாரம் பாத்தீங்க அப்படின்னா வெள்ளட்டும் சமூக நீதி அப்படின்னு ஒரு மாநாடு ராஜ் கவுண்டர் தலைமையில நடந்துச்சு. அவர் பேர் ராஜு, ஆனா கவுண்டர்ன்றதை அவங்க சாதி பேரை வந்து சேர்த்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. இப்ப திமுக கூட்டணி வந்து கொங்கு மண்டலத்தை பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய கூட்டணி கட்சிகளோட சேர்த்து திமுகவும் அதோட கூட்டணி கட்சிகளும் கிட்டத்தட்ட பதினேழு தொகுதிகளில் தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. சரி, கொங்கு மண்டலத்தையே நம்ம கைக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாநாட்டுல கலந்துக்கிட்டு, அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு நிமிஷம் வந்து இதுல பேசியிருந்தார் உதயநிதி அவர்கள்.
அதில் பத்தொன்பது முறை ராஜ்கவுண்டர்.
பத்தொன்பது முறை ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர் சொல்லிட்டு இருந்தாரு. இது எப்படி பாக்குறீங்க? ஓட்டரசியலுக்காக தான் இந்த மாநாட்டுல கலந்துக்கிட்டு அப்படி பேசியிருந்தாரா?
இதை நீங்கள் சொல்லும் பொழுது நான் ஒரு சின்ன ஒரு ஒரு ஒரே நிமிஷம் வீடியோ ஒன்று நான் ப்ளே பண்ணுறேன், ஒரு செகண்ட் இருக்கும்.
ம்
அதில் சமூக நீதி அண்ணன் வந்து எப்படி காப்பாற்றிருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். இந்த சாதி பேரெல்லாம் ஒழிக்கிறாங்க இல்லையா, அந்த சாதி பேரெல்லாம் ஒழிக்கிறதுக்காக எவ்வளோ பாடுபட்டார் அப்படின்றதுக்காக நான் ஒரே ஒரு நிமிஷம் ஒரு வீடியோ ஒன்று ப்ளே பண்ணுறேன் பாருங்க.
ம் ம் ம்
பெரியார் அவர்கள் மறைந்து, தந்தை பெரியார் அவர்கள் மறைந்த பொழுது தமிழ்நாட்டில் யாருடைய பெயருக்கும் பின்னால் ஜாதி பெயர் போட்டுக் கொள்ளவில்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திலுமே இது போல ஜாதி பெயரை போட்டுக் கொள்ளாத மக்கள் இருப்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான். இதுதான் சுயமரியாதை இயக்கத்துடைய மிகப்பெரிய வெற்றி. எஸ் ராஜ்கவுண்டர் அவர்களே, சகோதரர் ராஜ்கவுண்டர்.
சாதி பெயரை போட்டுக்கொள்ளாமல் இருப்பதுதான் சுயமரியாதை இயக்கத்திற்கும் பெரியாருக்கும் கிடைத்த வெற்றி என்று சனாதனத்தை வீரருக்கு வந்து அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வந்து சொல்றாரு. ஏன்னா நேற்றைக்கு அண்ணன் வன்னியர் அவர்களுடைய அம்மா இறந்துட்டாங்க. நம்மளுமே பெரிய ஆறுதல் அவங்களுக்கு தெரிவிக்கிறது தான். ஆனா அந்த பதிவில் அண்ணன் என்ன பதிவிட்டிருக்காருன்னா, சனாதன எதிர்ப்பாளர் அண்ணன் உதயநிதிக்கு நன்றின்னு போட்டிருக்காரு.
ம்
சனாதன எதிர்ப்பாளர் உதயநிதி ஸ்டாலினுக்கு நன்றின்னு சொல்லிட்டு அண்ணன் வன்னியர்ஸ் போட்டிருக்காரு, அவங்க அம்மாவுக்கு ஆறுதல் தெரிவிச்சாருன்றதுக்காக. இந்த சனாதன
ஆ சரியா தானே சொல்லியிருக்காரு. சனாதனத்தை எடுத்து இந்தியா முழுக்க பல வழக்குகளை வந்து வாங்கினவர் தானே உதயநிதி ஸ்டாலின்.
எங்க சனாதனம்னா என்னன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இருக்குதுங்க. நீங்க அவர்கிட்ட போய் சனாதனம் என்றால் என்ன, நான் வேணா எனக்காக இல்லை, பல பேர் கேட்டாங்க சனாதனம் என்றால் என்ன. ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம் அவரை பேச சொல்றோம், நான் ஒத்துக்கிறேன். என்ன சனாதனம்னா என்ன? டெங்கு டெங்கு கொசு மாதிரி ஒழிச்சிட்டு போயிட வேண்டியதான் சொல்றது சனாதனம் கிடையாது.
ம், ம்.
சனாதனன்றது இவங்க இப்படிதான் இருப்பாங்க, இது மாறுதலுக்குரியது அல்ல, மாற்ற மாற்றவே முடியாத ஒன்று தான், அழியாத ஒன்று, நிலையான ஒன்று தான் சனாதனம். சரிங்களா? அப்போ திமுகவுல திரு ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பத்தை தவிர வேற யாருன்னா ஒருத்தர் முதலமைச்சர் ஒருத்தர் கனவாவது காண முடியுமா? கனவு காண்றதோட உரிமை கிடையாது உங்களுக்கு. அதுதான் சனாதனம். திமுகவினுடைய தலைவராக யாருன்னா வர முடியுமா? அந்த குடும்பத்தை தவிர யாரும் வர முடியாது. இன்பநிதி வரைக்கும் நான் ஆட்சி பண்றதுக்காக இன்பநிதி ஆட்சியை நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு அழறாங்க இன்னைக்கு, அந்த ஆட்சியில் நான் பங்கேற்கணும்னு சொல்லிட்டு. அப்ப அதுதான் சனாதனம். திமுகவினுடைய அமைச்சரவையில ஒரு இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட சமூகங்களே பார்த்தீங்கன்னா பல ஆதிக்க சாதிகள் இருக்கு. அந்த சமூகத்தினர் சாதி பிரதிநிதிகளை தவிர பட்டியல் சமூகத்தை சார்ந்தவங்களோ இல்லை வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட சில சமூகங்களை சார்ந்தவங்களோ ஒரு முக்கியமான அமைச்சர் பொறுப்பு வர முடியுமா?
ம்.
வர முடியாது. அதுதான் சனாதனம். எளிமையா சொல்றேன் பாருங்க. அண்ணா வன்னியர் சொன்ன சொன்னார் இல்லையா, கருணாநிதி அவர்கள்ட்ட போய் நாங்கள் சீட்டு கேட்டோம் பொது தொகுதி, நீங்கள்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்று கேட்டார் அப்படின்னு அண்ணா வன்னியர் சொன்ன ஒரு பதிவு சொல்லியிருப்பார். அதுதான் சனாதனம். அப்போ சனாதனத்தை தன்னுடைய லைஃப் ஸ்டைலா பிராக்டிஸ் பண்ணக்கூடிய திமுகவினுடைய குடும்பம் சனாதனத்துக்கு எதிரானதுன்னா எப்படி? இப்ப நீங்க சொன்ன ராஜ் கவுண்டருடைய மேட்டருக்கு வரும் நம்ம. என்னன்னா, இவங்களுக்கு நீங்க சொன்னது மாதிரியே இந்த கவுண்டர் சமுதாயத்துடைய வாக்கு வங்கின்றது திமுக ரொம்ப கம்மியா இருக்கு, அதிமுக ரொம்ப வலிமையா இருக்கு. காரணம் எடப்பாடி பழனிசாமி யாரு என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். இப்ப என்னன்னா, அந்த ஒரு நபர் ராஜ் இருக்கார் இல்லையா, அந்த ராஜ்க்கு வந்து ஒரு எம்எல்ஏ சீட் தேவைப்படுது. அந்த ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக அண்ணன் வர வச்சு ஒரு பெரிய ஒரு மாநாடு ஒன்று நடத்தி பேசியிருக்காரு. இந்த ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர் இவர் சொல்றாரு இல்லையா, இதை இவர் சொல்வதற்கு எப்படி இந்த துணிவு வந்துச்சு? நீங்க ஒரு சாதாரண ஒரு கட்சி நபராகவோ ஒரு சாதி சங்க தலைவராகவோ போய் பேசுனீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தின்படி பதவி ஏற்றக்கூடிய துணை முதலமைச்சர் நீங்க. ஒரு துணை முதலமைச்சர் போயிட்டு சாதி சங்க மாநாட்டில் பங்கேற்கிறீங்கன்னா இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு முன்னுதாரணம்.
ம்.
இவர் தான் போயிட்டு பெரியார் வாழ்க, பெரியார் வழியில் சாதி ஒழிச்சுன்னு சொல்றீங்க. சாதிலாம் ஒன்றும் ஒழிக்கல. ஜிடி நாயுடு பேர் வச்சுட்டு விளக்கம் கொடுத்தாங்க தெரியுமா? ஆசிரியர் முதல் கொண்டு வந்து விளக்கம் கொடுத்தாங்க. ஆசிரியருக்கு அப்பப்போ திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா பேச்சு வந்துடும். அப்போ வந்து பேசுவார். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாயுடு என்பதற்கு ஒரு அர்த்தமான ஒரு பெயர் உண்டு, அதை அப்படிதான் சொல்ல வேண்டும் என்று விளக்கமான அறிக்கையெல்லாம் ஒன்று பெருசாக ஒன்று எழுதுவார். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஆணவ கொலை பற்றி நீங்கள் கேள்வி கேட்கணும்னு வச்சிங்களா, ஆணவ கொலை அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்குது. அப்போ என்ன மேட்ரு? நீ ஆணவ கொலைக்கு தனி சட்டம்லாம் இயற்ற வேண்டிய மேட்ரு கிடையாது. நீங்கள் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுடைய வாக்கு வங்கி குறைஞ்சிடக்கூடாதுன்றதுல திமுக ரொம்ப உஷாரா இருக்கும். அவங்க அந்த மக்களை கொஞ்சம் நம்ம எதுவும் பாதிக்கப்படக்கூடாது. நம்ம இப்போ நீங்கள் ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை ஈஸியாக கொண்டு வரலாம். அதுக்கு ஒரு குழு அமைக்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது.
ம்.
இதை நீர்த்து போக செய்யணும். திருப்பியும் எலெக்ஷன் டைம்ல வந்து இவங்க யாருன்னா விசிகா மாதிரி கட்சிங்க யாருன்னா வந்து ஐயா அந்த சட்டம் ஏத்துறேன்னு சொன்னீங்களா என்ன ஆச்சு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்ப இதெல்லாம் தேவையில்லாத ஒண்ணு. ஒரு குழு ஒண்ணு போட்டு விட்டா அவ்வளவுதான் முடிஞ்சு போயிடுன்றதுக்காக தான் அந்த குழு வந்து அமைக்கிறாங்க. அப்ப திமுக பிற்படுத்தப்பட்ட சமூகங்களே இருக்கக்கூடிய ஆதிக்க சாதிகள் சப்போர்ட்டா இருக்கும். ஏன்னா அவங்க தான் அந்த வாக்கு வங்கியை நிர் நிர்ணயம் பண்றாங்க. அவங்க தான் வந்து ஆட்சிக்கு வந்து ஒரு முக்கியமான பில்லரா இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையாவே இந்த கூட்டணிக்கு ஓட்டு போற யாரு தானா உழைக்கும் சமூக மக்கள், இன்னும் ஓப்பனா சொல்ல போனா பள்ளி சமூக மக்கள், இவங்க தான் ஓட்டு போடுறாங்க.
ம்.
இந்த ஓட்டு போடக்கூடிய மக்களுக்கு என்ன பண்றாங்கன்னா, வேங்க வயல மலத்தை கலந்து நீதானா சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து ஒரு முன்முதாரணத்தை வந்து கொடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கு அறிவியல் ரீதியான காரணங்கள் வந்து முன்வைக்கிறாங்க. அப்ப நீங்க பாருங்க, திமுக நம்ம பேச ஆரம்பிச்சாலே எங்க ராஜ்க ஒன்று பேச ஆரம்பிச்சோம், அந்த ராஜ்க ஒன்றை விட சாதி பெயர் சொன்னதை விட சாதி ரீதியான இழிவுகளை இன்னமும் திமுக அரசு இந்த பட்டியல் சமூக மக்கள் மீது செலுத்திட்டு இருக்கிறது தான் உண்மை. இந்த உதயநிதி அவர்களெல்லாம் நீங்க சமூக நீதி காவலர், சனாதன எதிர்ப்பாளர்னு சொன்னா நம்ம சிரிச்சுட்டு போயிட வேண்டியதுதான். விஜய் அவர்களை கிண்டல் பண்றாங்க இல்லையா, ஒண்ணுமே அவருக்கு தெரியல, அந்த கூட்டமே தற்கூரியா இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு அதுல பெரிய உடன்பாடு இல்லைன்னா கூட அவருக்கு ஒன்றும் தெரியலதான், என்ன பண்றது, கத்துப்பாரு. ஆனா இவங்க உதயநிதிக்கு ஒண்ணுமே தெரியல ஒத்துப்பாங்களா? அவர் யார் தெரியுமா? நான்காம் பெரியார், மூன்றாம் அண்ணா, இரண்டாம் கலைஞர் பேச மாட்டாங்க அவரை. அப்ப இவ்வளோ பேசியிருக்கக்கூடிய நீங்க அந்த நபர் போயிட்டு ஒரு துணை முதலமைச்சரா இருந்து கொண்டு ராஜ் கவுண்டர்னு பேசுறாருன்னா எந்த அளவுக்கு அந்த சாதியினுடைய வாக்கு வேணுன்றதுல குறியா இருக்கிறாங்க. இப்போ அதே சா இதுல அந்த பேசினார் இல்லையா, அந்த முன்னாடி பேசினார் அந்த தலைவர், அவர் பேர் ராஜ் கவுண்டர்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் யார் தெரியுமா, இந்த சமூகம் எப்படிப்பட்ட சமூகம் தெரியுமா, நாங்கள் ஆட்சி செய்தவர்கள், நாங்கள் வேளாண் குடிகள்.
ம்.
எனக்கு ஒரு டவுட் ஆயிடுச்சு, எப்படா ஒரு மண்ணை இறங்கி ஆட்சியும் செய்வான், கழனியில் இறங்கி எப்படி அவன் நாத்து நடுவான்? நாங்க ஆட்சி செய்தவர்கள் சொல்லிட்டு பேசுறாங்க, மன்னரா இருக்கக்கூடிய நானே விவசாயம் செஞ்சேன்னு பேசுறாங்க. அப்போ அந்த குடி பெருமைகளை திரு உதயநிதி ஸ்டாலின் ஆதரிக்கிறாரா? இதே கூட்டம் தான் சாதி மாறி சாதி திருமணம் பண்ணக்கூடாது, என் வீட்டு பொண்ணை நான் பாதுகாத்து வச்சுப்பேன்னு சொல்லிட்டு பேசக்கூடிய கூட்டம். இப்ப இதே கூட்டம் தான் பாத்தீங்கன்னா இந்த என்ன கும்மி, அது ஒரு சாதி கும்மி ஒண்ணு விளையாட்டு இருக்காங்களே, அது வள்ளி கும்மி.
ம்.
அந்த வள்ளி கும்மியெல்லாம் ஆதரிக்கக்கூடிய ஒரு கூட்டம் தான். இவங்களுக்கு வாக்கு வேணும் என்ற ஒற்றை காரணத்திற்காக சமுதாயத்தில் சாதியை ஊக்குவிக்கக்கூடிய சாதியவாதிகளோட கூட்டணி வச்சிருக்காங்க. திமுக கூட்டணி இருக்குது இல்லை, இவங்க சொல்றாங்க மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சொல்லிட்டு, அது கிடையாது, சாதி கூட்டணி அது.
ஆமா. ம்.
உடனே விசிகாவை மென்ஷன் பண்ண நினைக்காதீங்க. பட்டியல் சமூக மக்கள் வந்து ஒரு அணியாக திரண்டு கட்சியாக மாறுவதற்கோ, இங்க இருக்கக்கூடிய ஆதிக்க சாதிகள் தங்களுடைய சாதியை பாதுகாக்க தோற்றுவதற்கோ நிறைய வித்தியாசம் இருக்கு. நீங்க அந்த கட்சியில தான் ஈஸ்வரன் அங்கதானே இருக்காரு, அவர் வந்து சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட தலைவர் சொன்னா ஏத்துப்பாங்களான்னு தெரியல. திரு கருணாஸ் அங்கதானே இருக்காரு, அவர் எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு எல்லா சாதி சங்கங்களையும் கூட உள்ள வச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஒரே காரணம் ஜெயிக்கிறோம், அவ்வளவுதான் மட்டும் தான். எல்லா ஜாதி சங்கத்தையும் உள்ள வச்சு பண்ணி இப்ப நடக்கிற ஆட்சி திராவிட மாடல் நீங்க சொல்லுவீங்க, இன்னொருத்தர் போயிட்டு ஆன்மீக மாடல் சொல்லிட்டு சொல்லுவாரு, என்ன வேணா சொல்லுவீங்க, மக்களை வந்து ஈஸியா ஏமாத்துருவீங்க. உங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டணும்னு நினைச்சா எப்படி அது முட்டாள்தனமா இல்லையா? அது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ராஜ் கவுண்டர் என்று சொன்னதற்கும், யுவராஜ் இருக்கார் இல்லையா கொங்குல பெயில்ல வந்து பரோல் சாரி பெயில் என்ற பரோல் வந்து போனார் தெரியுமா, அந்த நபரை ஆதரிப்பதும் ஒண்ணுதான்.
ஆமா. ம்.
ஏன்னா இவங்க தாங்க அவங்களுடைய குடிகளை அவங்க சாதிகளை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு போராடுறாங்க. அந்த நபர்களை நீ ஆதரிப்பதும் ஒண்ணுதான், யுவராஜ் போன நபர்களை நீங்க ஊக்குவிப்பதும் ஒண்ணுதான் நான் பாக்குறேன்.
சரி, அதே மேடையில ராஜ் அவர்கள் வந்து என்ன குறிப்பிட்டு சொல்லியிருப்பாரு அப்படின்னா, பவானி சாகர் தொகுதியை தனி தொகுதியா மாற்றுறதுனால எங்களுடைய ச- சமூக மக்கள் வந்து அரசியல்ல இருந்தே ஒதுக்கப்பட்டாங்க அப்படின்ற மாதிரி சில வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி பேசியிருப்பாரு. இதை கண்டிச்சும் துணை முதல்வர் அவர்கள் அந்த மேடையில பேசல.
ஏங்க அவருக்கு எதுவுமே தெரியாதுங்க.
ம்.
அவர் பேசின வார்த்தைன்றது எவ்வளவு பெரிய மோசமான ஒரு சாதி வார்த்தை தெரியுமா? தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கக்கூடியது நாற்பத்தி நாலு பிளஸ் ரெண்டு. ஏன் ரெண்டு சொல்றேன்னா, ரெண்டு பழங்குடியிருக்கானது, நாற்பத்தி நாலு தொகுதிகள் என்பது பட்டியல் சமூக மக்களுக்கானது.
ம்.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வெறுமனையா பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு தொகுதியில் தான் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு வருது.
ம்.
தமிழ்நாட்டினுடைய தனிப்பெரும்பான்மை சமுதாயமா நீங்க பாத்தீங்கன்னா கூட முதல் சமுதாயமாக பறையர் சமுதாயம் இருக்கும், ரெண்டாவது சமுதாயம் வன்னியர் சமுதாயம் இருக்கும். நான் வந்து டேட்டா பேஸாவே சொல்றேன், தனிப்பெரும் சமுதாயமாவே சொல்றேன் நான். ஆனா இவங்களுக்கான பிரதிநிதித்துவம் என்ன இருக்குது? ஒண்ணுமே கிடையாது. இருக்கிற நாப் அதாவது புரட்சி டாக்டர் அம்பேத்கர் தனி தொகுதி கேட்கல, இவங்க தனி தொகுதி சொல்றாங்க. முதல் தனி தொகுதியே கிடையாது, வந்து கூட்டு தொகுதி தான். ஏன்னா எல்லா மக்களும் ஓட்டு போட்டு தான் வராங்க. இது தனிமடியா வந்து பறையர் மட்டுமே ஓட்டு போடுறாங்க, தேவேந்திர சமூகம் மட்டுமே ஓட்டு போடுறாங்களாம் கிடையாது, எல்லா மக்களும் தான் ஓட்டு போடுவாங்க. அம்பேத்கர் என்ன கேட்கிறாருன்னா, எங்களுக்கு இரட்டை வாக்குரிமை கொடுன்னு கேட்கிறாரு, தனி தொகுதி கொடுன்னு கேட்கிறாரு. ஆனா அன்றைக்கு இருந்த காந்தி சூழ்ச்சி பண்ணி அதை முறியடிச்சிட்டாரு. சரி, இன்னைக்கு அந்த கொடுத்திருக்கக்கூடிய அந்த தனி தொகுதி, இவங்க சொல்லக்கூடிய தனி தொகுதியில் வந்து நாற்பத்தி நாலு தான், நாற்பத்தி நாலு பிளஸ் கூட நாற்பத்தி ஆறு தான். இந்த நாற்பத்தி நாலு பேர் எங்கேருந்து வராங்க?
ம்.
தனி தொகுதியிலிருந்து வராங்க. உங்களுக்கு இந்த திமுக கொடுத்துச்சா உங்க தொகுதி? உங்களுக்கு அதிமுக இங்க அதிமுக கொடுத்து யாருமே கொடுக்கல. உங்களுக்கு இந்த தொகுதிகளை வாங்கி கொடுத்தது புரட்சியாளர் அம்பேத்கர்.
சரி.
அப்ப அந்த அம்பேத்கருக்கும் நீ நேர்மையா இல்ல, உனக்கு வாக்களிச்ச மக்களுக்கு நேர்மையா இல்ல, எவ்வளவு அயோக்கியத்தனமானது. ஆனா நாராசா ஒரு முறை சொல்றாரு, நான் வந்து தனி தொகுதி எம்பி தான் நானு, ஆனா என் தொகுதியில ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா நான் போயிட்டு பட்டியல் சமூக மக்களுக்கு ஆதரவாக நிக்க மாட்டேன், ஏன்னா நான் திமுக, நான் உதயசூரியன் சின்னம், நான் நிக்க மாட்டேன் சொல்றாரு. அப்போ உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களை இங்க ஏமாத்திருக்கீங்க. ஏங்க தனி தொகுதி கொடுக்குறாங்க? இந்த சமூக மக்களுடைய பிரதிநிதிகளா நீங்க இருக்கணும், அவங்களோட மேம்பாட்டுக்காக உழைக்கணும் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. திமுக ஒன்றும் தூக்கி கொடுத்துடல, உங்களுக்கு தனி தொகுதியில வந்து உங்களுக்கு சீட்டு கொடுத்துடல, அம்பேத்கர் கொடுத்தது. அவருக்கு நீங்க விசுவாசமா இருங்க, அந்த மக்களுக்கு குறைந்தபட்ச நேர்மையா இருங்க. ஒரு எம்எல்ஏ எம்பி கூட இது வரைக்கும் இங்க நடக்கக்கூடிய திமுக சார்ந்த ஒரு எம்எல்ஏ எம்பி கூட இங்க இங்க நடக்கக்கூடிய சாதி ஆணவர்களுக்கு எதிராக சட்டமன்றத்தில் பேசியிருக்காங்களா? யாரும் பேசுனது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு திமுக சார்ந்த ஒரே ஒரு தனி தொகுதி எம்எல்ஏ கூட சாதி ஆணவர்களுக்கு எதிராக பேசுனது கிடையாது, தீண்டாமை பிரச்சனைக்கு எதிராக பேசுனது கிடையாது. எப்பா பார்த்தாலும் சட்டமன்றத்துக்கு போனா அண்ணா இது கருணாநிதி அவர்கள் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க, இதை பேசுறதுக்காக மக்கள் ஓட்டு போட்டாங்க. அதை பேசுறதுக்கு தான் வந்து அந்த பொது தொகுதி தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. நீ அதையும் ஒருத்தன் வந்து குறைக்கணும்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அதை திரு உதயநிதி கடந்து போறாருன்னா அப்ப அவருக்கு என்ன எண்ணம்? எல்லா தொகுதியும் பொது தொகுதியை மாத்திடலாம், என்ன தொகுதி இருக்கிறதுனால தான் நீங்க சீட்டு கேட்கறீங்கன்னு சொல்ற எண்ணம் இருக்குது. ரொம்ப கீழ்த்தரமான புத்திங்க அது. இதெல்லாம் நீ மாத்தாத, இங்க எனக்கு ரெப்ரசன்டேஷன் குறைஞ்சு போச்சுன்னா அப்ப இருக்கக்கூடிய இருநூறுக்கு தொகுதிகளுக்கு வந்து உங்க ஆளுங்க இருக்கிறாங்களே, பொது தொகுதி இருக்கிறாங்க, போய் போட்டி போட்டு நீ. இப்ப அண்ணன் நாராசா வந்து தனி தொகுதியா மாத்தினதுக்கு பிறகு அவரை வந்து பெரம்பலூர் நீலகிரிக்கு அனுப்புறாங்க. இதே திமுக.
ம்.
இவங்க சமூக நீதி இதுதான்.
ம்.
என்னைக்காவது திமுக ஒரு பொது தொகுதியிலாவது ஒரு பட்டி நிற்க வச்சிருக்குமா? யாரோ ஒருத்தர் நிற்க வச்சுன்னு ஒரு பழைய வரலாறு தூக்கின்னு வருவாங்க. அதெல்லாம் ஒன்றுத்து உதகாத வரலாறு அது. ஒரு நபர், ஒரு சாதி எண்ணம் கொண்ட நபர் வந்து நீ தனி தொகுதியா இருக்கிறத பொது தொகுதியா மாத்துன்னு சொன்னா நியாயப்படி நீ நீ பெரியார் பேசுற, அண்ணா பேசுறனா நீ கோவப்பட்டு பேசியிருக்கணும், இல்ல அட்டி சுட்டியாவது காட்டிருக்கணும். அதுதான் சமூக நீதி. அவருக்கு ஒண்ணுமே தெரியாது. என்ன இங்க பாவம் என்ன பண்றது, திமுக எல்லாமே தெரியும், விஜய்க்கு தான் ஒண்ணு தெரியல, ஏமாத்திட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் ஒண்ணு ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிடலாம் நீங்க.
ஆனா இப்போ தனி தொகுதி தான் வந்து தலித் மக்களுக்கு வந்து ஒதுக்கப்படுது அப்படின்லாம் நம்ம சொல்றோம். ஆனா இரண்டாயிரத்தி பதினாறுல வந்து மக்கள் நல கூட்டணி உருவாக்குறாங்க. அதுல வந்து முதல்வர் வேட்பாளராக நிற்கக்கூடிய தகுதி வந்து விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள், இன்னொன்னு வந்து ஐயா நல்லக்கண்ணு அவர்களுக்கு இருந்தது. அப்ப அந்த வாய்ப்பை பயன்படுத்தி முதல்வர் வேட்பாளராக திருமாவளவன் அவர்கள் நின்று இருக்கலாம். ஆனா நடிகர் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து ஒதுக்குறதுக்கான காரணம்
இல்லை, நீங்க அந்த இருநூத்தி முப்பத்தாறு தொகுதியில் நூறு தொகுதி திமுக அவர்களுக்கு கொடுத்துட்டாங்க. தேமுதிக நூறு தொகுதி தான் போட்டியிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்
நூறு தொகுதி கொடுத்துட்றாங்க. அது வந்து ஒரு கவர்ச்சி அரசியல் தாங்க. இப்போ விஜயகாந்த் வந்து
ஏன்னா இந்த பக்கம் வந்து விஜய் வந்து அரசியலுக்கு வர்றதை வந்து விமர்சிக்கிறாங்க. அப்போ அந்த பக்கம் வந்து நடிகர் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒதுக்குறாங்க.
இல்லை, அது ஆல்ரெடி வந்து அது விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக அப்போ இருந்தவர் தான். ஸோ அதனால விஜயகாந்துடைய முகம் வந்து காமிச்சா ஒரு மாற்று அரசியல் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி போடக்கூடிய இந்த ரெண்டாவது அந்த கூட்டணியை வந்து உருவாக்குனவர் திருமா அவர்கள் தான். ஈவன் வைகோ அவர்கள் வந்து ஆரம்பத்துல நீங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர் திருமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் தான் வைகோ அவர்கள்லாம். கடைசியில் அதே வைகோ தான் வந்து விஜயகாந்த் அவர்களுமே கை காட்டினார். நீங்க அண்ணன் திருமா மட்டுமே நினைச்சிருந்தால் அங்க விஜயகாந்த் தவிர்க்கப்பட்டு அண்ணன் திருமா அவர்களோ இல்லை ஐயா நல்லக்கண்ணவர்களோ வந்திருக்குமோன்னு கேட்டால் கிடையாது.
ம்
அந்த அது பின்னாடி உங்களுக்கு தெரியும், அந்த கூட்டணி உருவாக்குனது இவங்க காசு கொடுத்தாங்க, அவங்க காசு கொடுத்தாங்க, இதோட பி டீம் அதோட பி டீம்லாம் பேசினாங்க. அதெல்லாம் இப்போ பேச விரும்பல. ஆனா உங்களுக்கு அந்த ஒரு ஒரு பொது புத்தி தாங்க அது. உங்களுக்கு ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக வந்து நிற்க வச்சா யாரும் இங்க ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லக்கூடிய இந்த பொது புத்தியினுடைய வேலைப்பாடு தான் அப்படி இருக்குது. பட் அது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயல் தான். ஜெயிக்கிறாங்க, தோக்குறாங்க, நீங்க நின்று இருக்கலாம் அப்படின்றது என்னுடைய விருப்பம்.
சரி, இந்த சட்டமன்ற தேர்தலில் என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி சார்.
நன்றி.